வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, அமெரிக்காவிலேருந்து ஒரு ஐயா வந்திருக்காங்க, Mr. Suresh. அவர் வந்து சியாட்டலில் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து ஆறு நாள் தான் ஆகுது. அற்புதமாக யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு, யாராலையும் செய்ய முடியாத அளவுக்கு அற்புதமாக ஆழ்மனத்தில் போய் நிறைய சாதனைகள் பண்ணாங்க. அது எப்படி அவங்களால முடிஞ்சது? வயசு பாருங்கய்யா, அவருடைய வயசு எழுபத்தோரு வயசு. எழுபத்தோரு வயசில் இப்படியெல்லாம் சாதனை பண்ணியிருக்கு. நானும் நிறைய நாடுகளுக்கு போய் இந்த பயிற்சி கொடுத்துருக்கேன். நிறைய பல ஆயிரம் பேருக்கு இந்த பயிற்சி கொடுத்துருக்கேன். பல ஆயிரம் பேர்லையும் இந்த மாதிரி ஐயா பண்ண ஒரு வினோதம், ஒரு வித்தியாசம், புரியாத புதிர் இப்போ என்னன்னு அவங்ககிட்டே கேட்போம், இப்போ பார்ப்போம். வாருங்க ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா, இன்னைக்கோட சேர்ந்து ஆறு நாள் பயிற்சி தான் முடிச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
உங்கள் அமெரிக்காவில் சியாட்டிலிருந்து வந்து இன்றைக்கி ஆறாவது நாள் பயிற்சி முடிச்சிருக்கிறீங்க.
ஆமாம்
ஆறு நாள் பயிற்சியும் ஒரு அற்புதமாக செஞ்சீங்க. யாரும் பக்கத்தில் வர முடியாதபடியோ யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அகில உலக லெவலில் சாதனையாளராக இருக்கிறீங்க இன்றைக்கு. நான் மற்ற பிள்ளைகளுக்கு பூரா சிறியவங்க பெரியவங்க எல்லாருக்கும் ஒரு பயிற்சி கொடுக்குறேன். ஒரு உடம்பில் உள்ள நூற்றி எட்டு வர்ம புள்ளிகளை தூண்டிவிட்டு அதை பயிற்சி கொடுத்து அப்புறம் அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து தான் வெளியே கூட்டிகிட்டு வந்து நிகழ்வுகளை நான் கேட்குறேன். ஆனால் உங்களை பொறுத்தளவு அந்த பயிற்சி கொடுக்கல, நான் வேண்டான்ட்டீங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க ஐயா.
ஐயா, முத முதல்ல நான் இங்கே வரும்போது கண் ஆப்ரேஷனுக்கு தான் வந்தேன்.
சரி,
முதல் கண் முடிஞ்சு ரெண்டாவது கண் ஆப்ரேஷன் பண்ண போகும்போது தான் ஏற்கனவே நான் உங்களுடைய யூடியூப் இதெல்லாம் பார்க்குறதில்ல, இந்த மாதிரி கிளாஸ் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படிங்கிறது அந்த டேட்டெல்லாம் தெரிஞ்சது எனக்கு. இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் ஜனவரி மாதம் அப்படின்னு தெரிஞ்சுது. ரெண்டாவது ஆப்ரேஷனும் முடிஞ்சு வர்றதுக்கும் அதை கிளாஸ் எடுக்கிறதுக்கும் போதிய டைம் இருந்தது. அதனால் அதை கண் ஆப்ரேஷன் முடிச்சுட்டு நேரா இங்கே வந்து பயிற்சிக்கு வந்தேங்கய்யா. பயிற்சிக்கு வந்ததில்லை, ஏற்கனவே டாக்டர் சொல்லியிருந்தாங்க கண் ஆப்ரேஷன் பண்ண ஆனதுனால ஒரு அஞ்சு வாரமாவது நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, ஐ இது பண்ணக்கூடாது, கொஞ்சம் அசைவெல்லாம் கொஞ்சம் ஸ்மூத்தாகவே இருக்கணும், இல்லாட்டி கண்ணில் வச்சுருந்த லென்ஸ் வந்து கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. அஞ்சு அட்லீஸ்ட் அஞ்சு வாரமாவது நீங்கள் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால கிளாஸ்லேயே வந்து ரெண்டு வகையாக பிரித்து முத்ரா முத்ரா டான்ஸ் டான்ஸ் மூலமாக முத்ராவை ஆக்டிவேட் பண்ணி பண்ணுற ஒரு பார்ட்டும், தியானத்தில் உட்காந்து ஆழ்மனத்தை வந்து ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு கொண்டு வர்றது ரெண்டாவது இதுவும் பண்ணிங்க. அதனால தான் நான் வந்து முதல் கட்டமாக இருக்கிற அந்த ரொம்ப மூமெண்ட் அதிகமாக இருக்கிற இதை வந்து என்னால் பண்ண முடியல முடியாதுங்கய்யா. ஏன்னா டாக்டர் சொன்ன அட்வைஸ் படி என்னால் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண முடியாது. அதனால் கண்ணுக்கு இதை வச்சுருந்த லென்ஸ் விழுந்துருச்சுன்னா அப்புறம் திருப்பி ஆப்ரேட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால முதல் அந்த dancing to activate the by mudra அப்படிங்கிற பாட்டை நான் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணேங்கய்யா. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து தியானம், அதில் மட்டும் நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அதில் கலந்துக்கிட்டு உங்களோட மற்ற பயிற்சிகள்லாம் அதோட சேர்ந்து செஞ்சு வந்தேங்கய்யா.
அப்போது நீங்கள் அமெரிக்காவிலிருந்து வந்த நோக்கம் கண்ணை சென்னையில் உள்ள அரவிந்த் ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறதுக்கு தான் வந்திருக்கிறீங்க.
அதுதான் முதல்.
ஆமாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வாட்ஸ்அப்பில் பார்த்ததுனால வந்ததே வந்தோமே, இதையும் சேர்ந்து பார்த்துட்டு போயிடலாமேன்னு வந்திருக்கிறீங்க.
ம் ம் ஆமாங்க.
ரொம்ப ஒரு சந்தோஷம்.
அதாவது எனக்கு அவகால ஆசையாக இருந்தது வந்து ஜாயின் பண்ணி இந்த மாதிரி கற்றுட்டு போகணும் அப்படின்னு. அது இப்போ இந்தியா வந்ததுனால ஒரே இதாக முடிச்சு, ஏன்னா ஆப்ரேஷன் முடிஞ்சதே வந்து ஒரு வாரத்துலேயே முடிச்சுட்டாங்க ரெண்டு கண்ணுக்குமே.
ம் ம்
அப்படிங்கிறதுனால டைம் நிறையா இருக்குது. அதுக்குள்ளேயும் சார் சொன்ன அந்த டைம் படி நான் போய் கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட க கற்றுக்கிட்டது.
ஐயா, நான் போன வருஷம் அக்டோபரில் நான் அமெரிக்காவுக்கு வந்திருந்தேன். நானும் என் மனைவிக்கு வந்திருந்தோம்.
ஆமாங்க.
நிறைய ஆழ்மன பயிற்சி மூணு இடத்துல பண்ணோம்.
சரிங்க
ஒரு ரெண்டு மூணு இடத்துல, ஒரு இடத்துல அஞ்சு நாள், ஒரு இடத்துல அஞ்சு நாள், இன்னொரு இடத்துல எட்டு நாள் பண்ணோம்.
சரிங்க.
நியூ ஜெர்சி, நியூயார்க்கு. அப்போ மொத்தமேவும் அஞ்சு அஞ்சு நாளும் எட்டு நாள் தான் பண்ணுறோம். அங்கே பூரா சி சின்ன குழந்தைகள், எட்டு வயசுலேருந்து ஒரு பத்தொம்போது பதினெட்டு வயசுக்குள்ள காலேஜ் பிள்ளைகளும் ஹைஸ்கூல் பிள்ளைகளும் இருந்தாங்க. இப்போ அவங்களை விட உங்களுக்கு வயது எழுபத்தொன்று, அவ்வளவு நம்ப முடியாத அளவுக்கு நானே கிட்டத்தட்ட இதில் ஒரு ஆழ்மன பயிற்சியில் ஒரு ஐம்பத்தஞ்சு வருடம் அனுபவம் உள்ளவன்.
ம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
மெய் சிலுக்க வச்சிட்டீங்க.
ம்
நான் உண்மையிலே பாராட்டுறேன், பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். முதல் நாள்லேயும் நிறைய அற்புதமான காட்சிகள் சொன்னீங்க. அப்பா, அம்மா, பையன் இப்போ இங்கே எங்கேயோ இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க?
அது எங்கே இருக்கு?
சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
வாழ்த்துக்கள். என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க? என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க? அந்த மூணு பேரும் சாப்பிட்றாங்கிறது உண்மை.
நைட்டுக்கு நைட்டுக்கு சாப்பிட்ற மாதிரி உள்ளது மத்தியானத்துக்கு வந்துருக்கு ஸ்பெஷலாக
சரி, நைட்டுக்கு பார்க்குற மாதிரி உள்ளது வந்துருச்சு. அது என்னது? அது என்னது?
விருதுநகர் பன் பரோட்டா.
வாழ்த்துக்கள். இப்போ அவங்க எந்த இடத்துல சாப்பிட்றாங்க? இப்போ அவங்க ரைட் அந்த இடத்துல சாப்பிட்றாங்க. பாராட்டுறேன், பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். இப்போ முன்னால் எதுவும் தெரியுதா?
ஒரு சாமியார் சாமி மாதிரி
சாமியாரே தான், சாமியாரே தான். கையில் என்ன வச்சிருக்காரு? வேற அந்த உடம்புல என்ன தெரியுது?
குச்சி வச்சிருக்காரு,
Very good, very good, very good.
காவி தலப்பா கட்டியிருக்காரு,
ஆ, காலப்பா கட்டியிருக்காரு.
இடது கையில் ஒரு பேக் மாதிரி வச்சிருக்காரு.
ஆ, பை. ரைட் ரைட், நன்றி. ரெண்டாவது நாள் இதுவரைக்கும் யாரும் செய்யாத வெளியே ஒரு ஆளை நிப்பாட்டி ஆளை கண்டுபிடிச்சிங்க. ஃபோன் ஒரு இடத்துல வச்சுருந்தோம், ஃபோன் நம்பர் சொன்னோம், ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சிட்டிங்க. அதை விட ஸ்கேன் பண்ணி உடம்புக்குள்ளே என்ன குறை இருக்குதுன்னு ஸ்கேன் பண்ணி சொன்னீங்க. இவ்வளோ தூரம் ஆழ்மன பயிற்சி ஈடுபடும் போது உங்கள் கண்ணுக்கோ உங்கள் மூளையில் ஏதாச்சும் ஒரு ஸ்டெயின், அந்த நியூரான்ஸுக்கு எதுவும் ஸ்டெயின் எதுவும் இருந்ததாயா?
ட்ரெயின் இல்லை, ஏன்னா அந்த முத்ரா எக்ஸசைஸ் பண்ணும்போது அது மூமெண்ட் ஜாஸ்தி.
ம் ம் ம்
சில ஜம்ப் பண்ண வேண்டியிருக்கும், அதை ஸ்கிப் பண்ணுற மாதிரி பண்ண வேண்டியிருக்கும், பாடி மூமெண்ட் வந்து அதிகம்.
ம்
அதனால தான் நான் அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு தியானம் பண்ணுறதுல வந்து அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணி அதை அது மூலியமாக கொஞ்சம் சைன் பண்ண முடிஞ்சதுங்கய்யா.
இந்த உடம்புக்கு உள்ளே உள்ள இப்போ பிரச்சனைகளை அது உங்களுக்கு எப்படி ஆறாவது நாள் பயிற்சியில் உங்களால் எப்படி முடிஞ்சது? உடம்புக்குள்ள இன்டர்னலில் உள்ள பிரச்சனைகளை ஸ்கேன் பண்ணி எப்படி சொல்ல முடிஞ்சது?
ஒளி அலைகள் உள்ளே வந்து கண்ணை மூடி நம்ம அதை செய்யும்போது கண்ணில் வந்து ஒரு ட்ரைலர் மாதிரி, மூவி மாதிரி அப்படி காமிச்சிக்கிட்டே வருதுங்கய்யா. அதை காமிச்சிட்டு வர்றதுனால அந்த அதுலேருந்தே நம்ம வந்து சொல்ல முடியுது. அது
ஐயா, நீங்கள் அகில உலகத்துக்கேவும் இந்த ஆழ்மன பயிற்சியில் ஒரு முன் உதாரணமாக, ஒரு முன்னோடியாக இருக்கிறீங்க. எங்கள் டைனமிக் பிரெயின் ஸ்கூலில் வந்து இந்த ட்ரைனிங் படித்ததுக்கு நாங்கள் பெருமைப்படுறோம், பாராட்டுறோம். ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய சாதனையாளரை உருவாக்கிட்டோங்கிற பெருமை எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எதிர்கால குறிக்கோள் என்னையா?
கவர்மெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆன டிஎஸ்ஹெச்எஸ்லேருந்து ரிட்டையர் ஆன மென்டலி டிசபிள்டு அடல்ட், அந்த இதில் வந்து ஸ்பெஷல் எடு டீச்சராக இருந்து ட்ரைனராக இருந்து அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு இப்போ ரிட்டையர் ஆகிட்டதுனால சரி இந்த மாதிரி பயிற்சிகள் பண்ணி ஒரு டெவலப்மெண்ட் நமக்கு கிடச்சுன்னா அதை ஏன் வந்து அதே அதே மாதிரி குழந்தைகளுக்கு அடல்ட்டுக்கு வந்து நான் வந்து யூஸாக இருக்கக்கூடாது, ஏன் இந்த ட்ரைனிங் பவரை வந்து இந்த கேலக்ஸி பவரை வந்து அவங்களுக்கு யூஸ் பண்ணி அவங்கள க்யூர் பண்ண பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு எய்ம் தான் ஐயா என்னை படிக்க வச்சது.
ம் சரி.
நானும் நீங்கள் சொன்ன மாதிரி ஓரளவுக்கு எனக்கும் என்னுடைய பவர் இந்த லெவலில் இருக்குங்கிறது தெரிகிறதுனாலையும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்ததுனாலையும் அதையும் போய் அங்கே போய் யூஎஸ் போன பிறகு அதை வந்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எய்ம் எனக்கு இருக்குதுங்க ஐயா.
அப்போது மென்டலி ரிட்டார்டட் ஆர்டிஷியம் பிள்ளைங்க, என்னால் உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ட்ரெயினராக இருந்திருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாங்க
இப்போ அந்த பிள்ளைகளுக்கு இந்த பயிற்சி போய் கொடுத்து அந்த பிள்ளைகளை முழுவதுமாக குணப்படுத்தணுங்கிற ஒரு ஆழ்மனத்தில் உங்களுக்கு ஒரு தீராத தாக்கம் இருக்குது, அப்படி தானே?
இருக்குது. ஆமாங்க ஐயா,
ரைட். அப்போது நீங்கள் உங்களால் அந்த மென்டலி ரிட்டார்டட் ஆர்டிசியம் சைல்டு, இந்த மனநிலை குறைபாடுகள் உள்ள பிள்ளைகளை நிச்சயமாக உங்களால் குணப்படுத்த முடியும். இது பெரிய ஒரு சேவையாக, தொண்டூழியமாக, ஒரு சர்வீஸாக இதை போய் அமெரிக்காவில் செய்யணும்னு நினைக்கிறீங்க.
அதுதான் என்னுடைய முழு திருப்தியே.
ம் ம் அதாவதுயா ஒரு பெருந்தன்மை, ஒரு குறிக்கோள், ஒரு எய்ம், அந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஒரு ட்ரெயினராக இருந்து மனநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வேதனைகளை பார்த்து அன்றாட பார்த்து அனுபவிச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
அதையெல்லாம் போய் குறைக்கணும், ஒரு தொண்டூழியம் பண்ணணும், ஒரு சர்வீஸ் பண்ணணும், ஒரு பெரிய சேவை பண்ணணும். அந்த உயர்ந்த இலக்கோட, உயர்ந்த நோக்கோட, உயர்ந்த லட்சியத்தோடு இருக்குங்கய்யா. நாங்கள் உண்மையிலேயே ரொம்ப பெருமைப்படுறோம், பாராட்டுறோம். இன்றைக்கு லெவலில் அந்த ஆழ்மன பயிற்சியில் உலகத்துக்கே ஒரு முன்னுதாரணம், உலகத்துக்கே ஒரு முதன்மையான அப்பேற்பட்ட மிஸ்டர் சுரேஷ் அமெரிக்காவிலேருந்து சியாட்டல் வாஷிங்டன்லேருந்து வந்த அவருக்கு எங்களுடைய Dynamic Brain School சார்பாக அவருக்கு மறுபடியும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள் ஐயா.
All my bless, all your bless.
இதைவிட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.